தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல். ஏழாம் வகுப்பு புவியியல். நிலவரைபடத்தை கற்றறிதல். இக்காணொளியில் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக் கருத்துக்களை காண்போம். புவியியலாளர்களின் முக்கிய கருவி நிலவரைபடம். நிலவரைபடம் கடந்த காலத்தை புரிந்து கொள்ளவும் எதிர்காலத்தை உணரவும் வகை செய்கிறது. நிலவரைபடம் என்பது புவியின் முழு பகுதி அல்லது ஒரு பகுதியின் காட்சியினை தட்டையான மேற்பரப்பில் கொடுக்கப்பட்டுள்ள அளவையில் வரையப்படுவதாகும். ஆரம்ப காலங்களில் காகிதத்தோல், விலங்குகளின் தோல், பாப்பிரஸ், துணிகள், களிமண் பலகைகள் நிலவரைபடம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டன. அளவையின் அடிப்படையில் நிலவரைபடமானது 1. பெரிய அளவை வரைபடம், 2. சிறிய அளவை வரைபடம் என வகைப்படுத்தப்படுகிறது. கருத்தின் அடிப்படையில் நிலவரைபடமானது 1. இயற்கை அமைப்பு, 2. கலாச்சார அமைப்பு என வகைப்படுத்தப்படுகிறது. குறைந்த பரப்பளவிலான இடங்களை குறித்து அதிக விவரங்களை கொடுக்கக்கூடியது பெரிய அளவை நிலவரைபடமாகும். நிலம், வீடு, மனைகளுக்கான நில அளவை படங்களும் கடாஸ்ட்ரல் இந்திய நில ஆய்வு மையத்தால் சர்வே ஆப் இந்தியா தயாரிக்கப்படும் தல வரைபடங்களும் டோபோகிராஃபிக்கல் இதற்கான எடுத்துக்காட்டுகளாகும். பெரிய அளவிலான பகுதிகளை சிறிய அளவுகளைக் கொண்டு வரையப்படும் வரைபடம் சிறிய அளவிலான வரைபடமாகும். இவ்வகை வரைபடமானது ஒரு சென்டிமீட்டர் 1000 கிலோமீட்டர் என்ற விகிதாச்சாரத்தில் வரையப்பட்டிருக்கும். சுவர் வரைபடங்கள், நில வரைபட நூல் போன்றவை இதற்கான எடுத்துக்காட்டுகளாகும். நிலவரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் கார்ட்டோகிராஃபி எனப்படுகிறது. கார்டே என்றால் நிலவரைபடம், கிராபிக் என்றால் வரைதல். நிலவரைபடத்தை வரைந்து உருவாக்குபவர் கார்ட்டோகிராபர் எனப்படுகிறார். நிலவரைபட நூலானது 1. பள்ளி நிலவரைபட நூல், 2. மேம்படுத்தப்பட்ட நிலவரைபட நூல், 3. பிராந்திய நிலவரைபட நூல், 4. தேசிய நிலவரைபட நூல் என வகைப்படுத்தப்படுகிறது. இயற்கை அமைப்பு நிலவரைபடமானது 1. நிலத்தோற்ற வரைபடம், 2. புவி அமைப்பியல் வரைபடம், 3. காலநிலை வரைபடம், 4. மண்வகை வரைபடம் என வகைப்படுத்தப்படுகிறது.
கலாச்சார நிலவரைபடமானது மனிதனால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளை காட்டுவதாகும். இவ்வகை வரைபடமானது 1. அரசியல் நிலவரைபடம், 2. மக்கள் தொகை நிலவரைபடம், 3. பொருளாதார நிலவரைபடம், 4. போக்குவரத்து நிலவரைபடம், 5. கருத்து நிலவரைபடம் என வகைப்படுத்தப்படுகிறது. மின்னணு வரைபடங்கள் வலைதள சேவை பகுதி ஆகும். தலைப்பு, திசை, அளவை, சின்னங்கள் மற்றும் குறியீடுகள் போன்றவை நிலவரைபடத்தின் அடிப்படை கூறுகள் ஆகும். பொதுவாக வரைபடங்கள் வடக்கு நோக்கிய நிலையில் வரையப்படுகிறது. நிலவரைபடத்தில் அளவை என்பது நிலவரைபடத்தில் இரண்டு இடங்களுக்கு இடையே உள்ள தூரத்திற்கும் நிலத்தில் அதே இரண்டு இடங்களுக்கு இடையே உள்ள தூரத்திற்கும் உள்ள விகிதம் ஆகும். நிலவரைபடத்தில் வெள்ளை நிறம் பனியையும், மஞ்சள் நிறம் விவசாயத்தையும், பச்சை நிறம் காடுகளையும், நீல நிறம் நீர்நிலைகளையும், பழுப்பு நிறம் மலை, குன்று, சம உயரக் கோடுகளையும், சிவப்பு குடியிருப்பு சாலையையும், கருப்பு ரயில் பாதையையும் குறிக்கிறது. நிலவரைபடங்கள் இராணுவ திட்டமிடல், விமான பயணங்கள், கடற்பயணங்கள், வானிலை முன்னறிவிப்பு ஆகியவற்றிற்கு பயன்படுகின்றன. நிலவரைபடம் என்பது புவியின் இரு பரிமாண அமைப்பாகும். புவி மாதிரி என்பது புவியின் முப்பரிமாண அமைப்பாகும். நிலவரைபடமானது கையில் எடுத்துச் செல்ல ஏதுவானது. புவி மாதிரியினை கையில் எடுத்துச் செல்ல இயலாது. இனி இப்பாடப்பகுதியில் இடம் பெற்றுள்ள முக்கிய வினாக்களை காண்போம். நிலவரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 1. ஜியோகிராபி, 2. கார்டோகிராஃபி, 3. பிசியோகிராபி, 4. பிக்டோகிராபி. விடை கார்டோகிராஃபி. காடாஸ்ட்ரல் நிலவரைபடம் என்பது எது? 1. தள வரைபடம், 2. நில அளவை படம், 3. சுவர் வரைபடம், 4. அரசியல் நிலவரைபடம். விடை நில அளவை படம். இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். பின்வருவனவற்றுள் எது கலாச்சார நிலவரைபடம்? 1. நிலத்தோற்ற வரைபடம், 2. காலநிலை வரைபடம், 3. அரசியல் நிலவரைபடம், 4. மண்வகை நிலவரைபடம். விடை அரசியல் நிலவரைபடம். பொதுவாக நில வரைபடங்கள் எத்திசையை நோக்கிய நிலையில் வரையப்படுகின்றன? 1. வடக்கு, 2. தெற்கு, 3. கிழக்கு, 4. மேற்கு. விடை வடக்கு. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.